ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா மண்டபத்தை விட்டு வேகமாக ஓடியாருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மோதிரம் வந்து கீழே விழுந்துடும். அதை வந்து எடுக்கலாம்னு வருவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து தீபா மேலே வந்து ஒரு கார் ஒன்று மோதுற மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக கார்த்தி வந்து தீபா வந்து காப்பாற்றிடுவாங்க. அதை பார்த்த உடனே மீனாட்சியும் செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, என்ன தீபா உங்களுக்கு அறிவில்லை, எங்கே பாருங்க கார் வந்துக்கிட்டு இருக்குங்க, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, இல்லைங்க என் மோதிரம் வந்து கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கலாம் தான் நான் இங்கே வந்தேன், ஆனால் அந்த கார் வந்தது எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, என்னங்க கார் வர்றது கூட தெரியாமல் மோதிரத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்க, நான் மட்டும் வரலன்னா கொஞ்ச நேரத்தில் என்ன இருக்குன்னு தெரியுமா, உங்களை கார் கண்டிப்பாக விட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிருப்பாங்க, யார் என்னன்னு தெரியல, ரொம்ப கண்மூடித்தனமாக அந்த காரை வந்து ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க அது சாதாரண மோதிரமாக இருந்தால் நான் எடுக்க வந்திருக்க மாட்டேன், அது எனக்கு ஸ்பெஷல் மோதிரங்க, அது வந்து நீங்கள் எனக்கு கையில் போட்ட மோதிரங்க, அதை எப்படிங்க நான் வந்து கீழே போட்டுட்டு போக முடியும், இந்த மோதிரம் மட்டும் என் கையில் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்களே என் கூட இருக்க மாதிரிங்க, அந்த சந்தோஷத்தை வந்து நான் நிறைய தடவை அனுப்பிச்சிருக்கேங்க, அதனால தான் எப்படிங்க அந்த மோதிரத்தை வந்து கீழே போட முடியும், அதனால தாங்க நான் வந்து இதை குனிஞ்சு கீழே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா டென்ஷன் வந்து அங்கே எங்கேயுமே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ரியாவுக்கு பாதுகாப்பாக 2 கான்ஸ்டபிள் போலீஸ் வந்து அங்கே உட்காந்துருப்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைப்பாங்க, இவங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா, எதுக்கு தேவையில்லாமல் கவ காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து டீ கொண்டுட்டு வருவாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் வந்து சொல்லுவாங்க, இன்ஸ்பெக்டர் வந்து டீயும் பண்ணும் உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த 2 லேடி கான்ஸ்டபிளுமே அந்த டீயை வாங்கி குடிப்பாங்க. அந்த டீயை குடித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து சொல்லுவாங்க, என்னென்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 பேருமே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ரியா வந்து அதை பார்த்த உடனே செமையாக சாக்காயிருவாங்க, எப்படி அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னு நினச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கரெக்டாக ரம்யா வந்து வருவாங்க. ரம்யா பார்த்த உடனே ரியா பார்த்தீங்கன்னா செமையாக ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, டீயில் வந்து தூக்க மாத்திரை கலந்துருக்குது, அதனால தான் அவங்க எல்லாருமே மயக்கம் போட்டாங்க, வா நம்ம வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுவாங்கன்னா ரியாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை தான் காட்டுவாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டுக்கு கெஸ்ட்டாக ஒருத்தவங்க வந்திருப்பாங்க, அவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த லேடி பார்த்தீங்கன்னா தீபா கையிலோட மோதிரத்தை வந்து கிளட்டி போட சொல்லியிருப்பாங்க மீனாட்சி மூலியமாக. மீனாட்சியும் அந்த மோதிரத்தை வந்து கிளட்டி போட்டிருப்பாங்க. அந்த சீன் வந்து ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையாங்கிற மாதிரி அபிராமியோட கெஸ்ட் வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ண மேடம், ஆனால் தீபா உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன், ஆனால் அது எப்படியோ ஒரு வழியாக நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகிட்டு மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே அது வந்து சூப்பராக நடந்துட்டு மேடம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே அந்த கெஸ்ட்டுக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த கெஸ்ட் வந்து மீனாட்சி கிட்ட கேட்பாங்க, என்ன மீனாட்சி நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டா இல்லையா, கண்டிப்பாக ஹீரோ தான் வந்து கடைசியில் வந்து தீபா வந்து காப்பாற்றணும், அதே மாதிரி ஹீரோ வந்து தீபாவை காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மீனாட்சி ஆமாம் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்துச்சு மேடம், இது ரொம்பவே சூப்பர் ஐடியா மேடம். அப்போ உடனே அதுக்கு வந்து அந்த கெஸ்ட்டு சொல்லுவாங்க, நான் கமல் சார் கூட இந்த மாதிரி எத்தனை படத்தில் நடிச்சிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் தெரியாதா என்ன, ஒரு ஹீரோவோட வேலையை ஹீரோயின் வந்து எப்படியாவது ஆபத்தில் இருக்கும்போது காப்பாற்றணுங்கிறது தான். அதனால தான் கரெக்டாக கார்த்தி வந்து தீபாவை காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த கெஸ்ட் வந்து மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க. மீனாட்சி அதை கேட்டுட்டு செமையாக சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேடி வந்து கார்த்தியை பற்றி சொல்லுவாங்க. இப்போ கூட அந்த ஹீரோ வந்து கண்டிப்பாக தீபாவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கணும், தீபாவை நினச்சிக்கிட்டு ஏதாச்சும் வாயிலேயே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கணும், நீ வேணா பாரு, கண்டிப்பாக அந்த ஹீரோ வந்து தீபாவை தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க. மீனாட்சி ஓகே மேடம், கண்டிப்பாக கார்த்தி வந்து தீபாவை நினச்சிக்கிட்டு இருக்காங்களா இல்லையான்னு நம்ம வந்து ஒரு டெஸ்ட் வச்சிடலாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க அந்த லேடி கிட்ட, இப்போ என்ன மேடம் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நீ நேராக போய்ட்டு கார்த்திகிட்ட வந்து கார்த்தியை நீங்கள் தீபா லவ் பண்ணுறீங்களான்னு கேளு, கார்த்தியால் மட்டும் கண்டிப்பாக தீபா வந்து லவ் பண்ணலன்னு சொல்ல முடியாது. அது எப்படி மேடம் நீங்கள் மட்டும் உறுதியாக சொல்கிறீங்க? கண்டிப்பாக பாரு, எந்த ஹீரோவுமே வந்து ஹீரோயினை வந்து லவ் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக பாரு, கார்த்தி வேணும்னா தீபா வந்து லவ் பண்ணுறேன்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி இதை கேட்டுட்டு, மேடம் நீங்கள் சொல்கிற ஐடியா எல்லாமே சூப்பராக இருக்குது மேடம், எப்படி மேடம் உங்களால் மட்டும் எப்படி முடியுது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 80ஸ்லேருந்து நானுமே பெரிய ஹீரோயினி தான், ஆனால் இப்போ இல்லை, 80s காலத்தில் நான் ஒரு பெரிய ஹீரோயினி, அதனால் இப்போ மனசளவில் நான் ஒரு ஹீரோயினி தான், அதனால் எனக்கு எல்லா விஷயமுமே தெரியும். அதனால இப்போதைக்கு நான் சொல்கிற ஐடியா மட்டும் கேட்டியனா மீனாட்சி, கண்டிப்பாக கார்த்திக் வந்து தீபா வந்து லவ் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஐடியாலாம் சொல்லி மீனாட்சி கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக கார்த்திகை பார்க்குறதுக்காக போவாங்க. அப்போ உடனே அந்த லேடி கூப்பிட்டு அங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் என்கிட்ட ஒன்று விடாமல் நீ சொல்லணும் மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மீனாட்சியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போவாங்க. மீனாட்சி போய்த்து கார்த்திகை பார்ப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து நினைப்பாங்க, அம்பிகா மேடம் என்னன்னா கார்த்திக் வந்து சாங் கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் பார்த்தா தனியாக தான் இருக்கிறாரு, ஆனால் சாங் கேட்குற மாதிரி தெரியலையே, ஏதோ மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து இந்த இடத்துல நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி நேராக கார்த்திகை பார்த்து, கார்த்திகை நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதை பற்றி நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்க. கார்த்திகன் சரிங்க நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து தீபா வந்து உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு சபதம் போட்டாங்களே, எப்படியாவது தீபா வந்து உங்களை கல்யாணத்துக்குள்ளே லவ் பண்ண வைப்பாங்கன்னு, அதை பற்றி தான் நான் கேட்க போகிறேன் கார்த்தி அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக்கும் கேட்பாங்க, தீபா வந்து என்கிட்ட சபதம் போட்டது எனக்கு தெரியும். ஆமாம் கார்த்தி, உங்ககிட்ட வந்து தீபா வந்து ஏற்கனவே சபதம் போட்டிருக்காங்க. தீபா வந்து எப்படியாவது நீங்கள் காதலை சொல்லணுங்கிறதுக்காக அவள் வந்து நிறையா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடிய விடிய நைட்டெல்லாம் தூங்காமல் மூளையெல்லாம் கசக்கி அவங்க ஏதோ புது புது ஐடியாவாக தீபா வந்து உங்கள்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் தீபா கிட்ட வந்து I love you சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதை நினச்சி தான் தீபா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து மனசளவில் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. நீங்கள் மட்டும் நாளைக்கு தாலி கட்டுறதுக்குள்ள லவ் சொல்லலைன்னா தீபா வந்து உண்மையிலேயே வாழ்க்கையை வெறுத்துருவா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க, அண்ணி தீபா வந்து என்னோட ஒய்ஃப், அவன் மேலே வந்து எப்பொழுதுமே எனக்கு வந்து லவ் இருக்கும். இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் வேணா அந்த விஷயத்தை நானே சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து வேண்டாம் இந்த விஷயத்தை வந்து நானே தீபா கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். ஓகே கார்த்தி, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தீபா கிட்ட இருந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள், அவளே கண்டிப்பாக சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் காமிப்பாங்க. பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ரெண்டு லேடி கான்ஸ்டபிளுமே கலப்புவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்பவே மயக்க நிலைமையில இருப்பாங்க. அதை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக டென்ஷன் ஆயிடுவாங்க. இவங்க எப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, இந்த ரியாவையும் இங்கே ஆளையே காணுமே, அப்போ ஒரு வேளை ரம்யா வந்து ரியா வந்து தப்பிக்க வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க டீ எடுத்து சுமல் பண்ணி பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து போட்டிருக்கிறத இன்ஸ்பெக்டர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ உடனே கண்டிப்பாக இது எல்லாத்தையும் பண்ணது ரம்யாவோட வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா மீனாட்சி பற்றி கார்த்திகிட்ட வந்து பேசிட்டு வந்த விஷயத்தை வந்து அம்பிகா மேடத்துக்கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அம்பிகா மேடம் பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடம் வந்து மீனாட்சி கிட்ட வந்து கேட்பாங்க, மீனாட்சி அங்கே என்ன தான் நடந்துச்சு, இவ்வளோ சந்தோஷமாக நீ வரியா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் மேடம் நடந்துச்சு. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக் மூடில் இருக்காங்க, தீபா மேலே வந்து அவ்வளோ காதலோட இருக்காங்க. அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் கார்த்திக் வந்து இவ்வளோ நாளாக மறைச்சி வச்சிருக்காங்க. அதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் மேடம். உண்மையாகவே உங்கள் வாயில் வந்து சக்கரை தான் மேடம் போடணும். நான் நேராக போய்ட்டு கார்த்திகிட்ட கேட்டேன், மேடம் தீபா வந்து உங்கள்கிட்ட வந்து லவ் பண்ணுறதா சவால் விட்டுருக்காங்களே, நீங்கள் எதுக்கு தீபா கிட்ட வந்து லவ் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து கார்த்திக் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் வந்து தீபா வந்து என்னோட பொண்டாட்டி, அவன் மேலே எனக்கு எப்பொழுதுமே காதல் இருக்குது அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து அம்பிகா மேடத்துக்கிட்ட கேட்பாங்க, எப்படி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக கார்த்திக் வந்து உண்மையாகவே தீபாவை லவ் பண்ணுறேன்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எப்படி மேடம் இது உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அம்பிகா மேடம் வந்து சொல்லுவாங்க, அப்புறம் எப்படி உண்மையிலேயே மனசுலையும் ரொமான்டிக் இருக்கணும், நம்ம பேசுகிற விதத்துலேயும் ரொமான்டிக் இருக்கணும், அதனால தான் கார்த்திக் வந்து தீபாவை லவ் பண்ணுறது வந்து நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. நான் வந்து அந்த காலத்துல எல்லாம் எப்படி நடிப்பேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டோரி எல்லாத்தையுமே மீனாட்சி கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகை நினச்சி அங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் பண்ண மெசேஜை பார்த்துட்டு தீபா வந்து செம ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ உடனே அந்த மெசேஜ் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜில் வந்து தீபா பால்கனிக்கு வாங்க அப்படின்னு எழுதியிருக்கும். அதை பார்த்துட்டு என்னது கார்த்திக் சார் வந்து நம்மளோட பால்கனிக்கு கூப்பிட்றாரு, எதுக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டத்தோட நேராக பால்கனிக்கு போவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, தீபா வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தீபாவும் ரொம்ப கோவத்தோட வருவாங்க. வந்துட்டு உடனே கார்த்திக்கிட்ட வந்து கேட்பாங்க, எதுக்கு கார்த்திக் சார் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு. அப்போ உடனே கார்த்திக் வந்து எடுத்த உடனே I love you Deepa அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா பார்த்தீங்கன்னா செம ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து அழுதுகிட்டே இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து I love யூன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து அழுதுகிட்டே கார்த்திக் வந்து ரொம்ப ஆசையாக ஹக் பண்ணுவாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபா ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு அம்பிகா மேடமும் மீனாட்சியும் செம்மையாக சந்தோஷப்படுவாங்க. அங்கே பாரு, நான் சொன்ன ஒரு வார்த்தையில் ரெண்டு பேரும் எவ்வளோ ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு அம்பிகா மேடம் சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் சொன்னது அப்படியே கரெக்டாக இருக்குது மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே பாருங்கள் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சீக்கிரம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தீபாவை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்திக்கும் தீபாவும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு செம கடுப்பாயிருவாங்க. என்னடா அவங்க இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்காங்க, இதை எப்படியாச்சும் பிரிச்சே தீரணுமே, இந்த ரம்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் காப்பாங்க. இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா சம கோவத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக்கு கால் பண்ணி ரம்யா வந்து இந்த மாதிரி ரியா வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க, சார் இது நீங்கள் இருக்கும்போது எப்படி சார் நடந்துச்சுன்னு. அதான் கார்த்திக் எனக்கே தெரியல, யாரோ டீயில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் இங்கே இருக்க ரெண்டு லேடி கான்ஸ்டபிளுமே மயக்கம் போட்டு இங்கே கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஆனால் ரெண்டு போலீஸையுமே ஏமாற்றி அந்த ரம்யா வந்து ரியா வந்து தப்பிக்க வச்சிருக்கிறானா, அவ உண்மையிலேயே பெரிய ஆள் தான், கண்டிப்பாக நான் அவளை வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா ரம்யா மேலேயும் ரியா மேலேயும் சம கோவத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, அப்பனா சார் கண்டிப்பாக இந்த ரம்யா வந்து கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டாங்க, வேறு எங்கேயாச்சும் கெஸ்ட் ஹவுஸில் தான் வந்து கொண்டு போய் ரியாவை தங்க வச்சிருப்பாங்க. நம்ம வேணும்னா இதுக்கு ரம்யாவோட அப்பா கிட்டேயோ இல்லை ஒருவேளை ரமேஷ் கிட்டேயோ கேட்டு பார்க்கலாமா இதை பற்றி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இன்ஸ்பெக்டர் சரி கார்த்தி, நீங்கள் யார் யார்கிட்ட விசாரிக்கணுமா விசாரிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்லுங்கள், நான் எங்கள் டிபார்ட்மெண்ட் படி எங்கெங்கே விசாரிக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோனை வந்து வச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து செம டென்ஷனில் இருப்பாங்க. அந்த ரியா வந்து தப்பிச்சது தப்பாச்சே, ஒருவேளை ரியானால வந்து நம்ம தீபாவோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக்கை வந்து தீபா வந்து பார்த்துருவாங்க. என்னடா கார்த்திக் சார் வந்து காலையில் தான் ப்ரொப்போஸ் பண்ணாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ டென்ஷனில் இருக்காங்களே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனை என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட பற்றி கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை தீபா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தலையை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் நேரம் டென்ஷனாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வழியாக வந்து சமாளிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா.